வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். அந்த காலத்துல தீண்டாமைங்கிறது ஒரு பெரிய கொடுமையா இருந்தது. தண்ணி எடுக்க போனா சில கிணறுகள்ல வந்து கீழ் ஜாதி என்று கருதப்பட்டவர்கள் தண்ணி எடுக்க வரக்கூடாது அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது. இன்னும் சில இடங்கள்ல வந்து முன்னாடியே வந்து நின்னாலும் பட்டியலத்தை சேர்ந்த மக்கள்லாம் வெயிட் பண்ணணும், அந்த பெண் மக்கள்லாம் பின்னாடி வந்த வேற ஜாதியை சேர்ந்தவங்களாம் முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு போகணும். இப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் இருந்தது. தீண்டாமை கொடுமை தடுப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அரசுக்கு வந்து இதுல வந்து ரொம்ப தீவிரமான ஒரு நோக்கு இருந்ததுனால இந்த தீங்குகள் வந்து இன்னைக்கு வந்து பெருமளவு குறைஞ்சிருக்கு. பெருமளவு குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்றேன். மக்களுடைய மனசு முழுமையா மாறும் பொழுதுதான் இப்படிப்பட்ட தீங்குகள் முற்று முழுதாக மறையும். இப்படிப்பட்ட தீங்குகள் இருந்த நேரத்துல இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க, சரி கிணத்துல இந்த மாதிரி இருக்கு, ஆத்துல வர்ற தண்ணி வந்து அது மாதிரி ஏதாவது தடை இருக்கா? இல்லை. அதை பார்த்து அதை பாடி இருந்தாங்கன்னா அவங்க மனசுல எப்படிப்பட்ட வேதனைகள் இருந்திருக்கும், அதை மீறி ஆத்து தண்ணி வந்து எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறதுனால எப்படிப்பட்ட மகிழ்ச்சி இருந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆற்று நீரை பத்தி தண்ணிக்கு திட்டி இல்லை, திட்டு இல்லை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க ஒரு பாட்டு. என்னன்னா, கரை உருண்டு ஓடுதம்மா அந்த காவேரியில தண்ணி எங்கும், கரை உருண்டு ஓடுதான் காவேரியில, நெளி நெளியா ஓடுதம்மா அந்த நீல வண்ண தண்ணி எங்கும், சுழி சுழியா ஓடுதம்மா அந்த சுத்தமான ஆத்து தண்ணி, வெயிலடிக்கும் நேரமெல்லாம் தண்ணி வெள்ளி போல மின்னுதடி. அந்த தண்ணியை பார்க்கும்போதே அவங்களுடைய மகிழ்ச்சி. ஏன்னா இதுல யாரும் எந்த தடையும் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் உள்ள சுதந்திரம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சி. அதனால இப்படி சொல்றாங்க. குடிதண்ணியும் களி குழி தண்ணியும் கண்மணியே குடங்குடமா எடுப்பாங்களாம், தண்ணிக்கு ஒரு தீட்டும் இல்லை கண்ணே, அதை தடுக்க ஒரு நாதி இல்லை, பாப்பானுக்கு பச்சை தண்ணி கண்மணியே பறையனுக்கும் பச்சை தண்ணி, பட்டிக்காட்டுல பல சாதியான் கண்மணியே பறையன் முதல் பாப்பான் வரை தோட்டி முதல் தொண்டமான் வரை கண்மணியே தொழுந்தண்ணி பச்சை தண்ணி, சண்டை இழுப்பதும் கண்மணியே சாதிக்குள்ள பச்சை தண்ணி, தெய்வம் போல இருக்கு தண்ணி கண்மணியே திசையோடும் கச் பச்சை தண்ணி. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமா சமுதாய சூழலை சொல்லி அந்த சமுதாய சூழலை சாடுகிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது அந் பொதுவாக வந்து கவிதைகள் அல்லது திரைப்படங்களை பாருங்க, நீங்க ஃபிஃப்டிஸில் வந்த திரைப்படங்களை பாருங்க, மெட்ராஸில் படம் எடுத்திருப்பாங்க, கூட்டமே இருக்காது. இப்போ உள்ள திரைப்படத்தை பாருங்க, மெட்ராஸில் ஒவ்வொரு தெருவிலும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. So they are the reflections of the societal realities of a particular contemporary period. அதே மாதிரி இந்த பாடல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்த கொடுமை, அந்த கொடுமை நீங்க வேண்டும் என்று மக்கள் உள்ளத்தில் இருந்த தவிப்பு, இது எல்லாத்தையுமே இந்த பாடல் சொல்லுது அப்படிங்கிற விதத்தில் இது அற்புதமான ஒரு இலக்கியம் என்று சொல்லி இந்த நாளை முடித்துக் கொள்வோம். இனியும் தொடரும். வணக்கம்.